அந்த அது கட்டை பிடிச்சிட்டு அங்கே வச்சது அதுவும் பிடிச்சிட்டு ரெண்டு இடத்துல பத்துனு தானே அது பத்தும். இதுக்கும் இந்த ரோட்டை அப்படியே ஃபுல்லா
பற்ற வச்சு போட்டு வச்சுட்டு போகும்.
கட்டை கிடக்கா? ம், நல்லா பிடிக்கிட்டு டயர் தான் அந்த நின்று பத்துறது. பொட்டியும் ஒதுக்குனா நியாயமான காணி சாணத்துக்கு யானை சாணத்துக்கு
மரம் நல்லா காஞ்சி
காஞ்சி பூஞ்சி அழகாக எலும்பிருக்கு பார்த்தீங்களா? பேப்பர் கொடுத்துடுங்க, பார்த்துட்டு போட்டு. நல்லா பிடிக்குது பணம் மடலி எல்லாம் கிடந்தது தானே, நல்லா பிடிச்சி பார்த்து. எனக்கு இன்னும் கிடக்கு நல்ல வேலை ஆகும். இன்னும் ஒரு ஒரு 5 மணி நேரம் வேலை கிடக்கு ஜேசிபிக்கு எனக்கு. அதான் இன்னும் ஒரு 50 அறுத்திக்கலாம்.
அடுத்த இந்த மரத்தில் கொஞ்சம்
இந்த கொட்டை விழுந்து விழுந்து பெரிய ஆக்கினேன்.
பாரு மரத்தை.
ம், அதான் நான் அதான் கணக்கு பார்த்தேன். இதெல்லாம் போட்டு நீ டிராக்டர் வேலையெல்லாம் கிடக்கு எல்லாம் செஞ்சேக்கல 3 ரூபா கலரும்னு தான் நினைக்கிறேன். எல்லாம் வேலை முடிச்சுக்க.
போக்கு வாங்கி இதெல்லாம் வாங்கி வேற காணி இல்லையே, இதுதானே காணி, அதை செஞ்சு தான் ஆகணும். வேற இந்த புத்தை பிரிச்சுட்டேன். போன முறைக்கு முந்தின முறை தான் அதுக்குள்ளே இருந்த புட்டியை உடைச்சிட்டேன். அந்த வயலுக்குள்ளே இருந்தது. இது ஒரு வயலாக தானே இருந்தது, சும்மா இது வரப்பு போட்டு விட்டேன். இது சும்மா இல்லாமல் இதெல்லாம் வெட்டி கட்டி இதாக்கி விட்டுருக்குறேன்.
இந்த கணவர் இந்த சைடெல்லாம் வாய்க்கெல்லாம் எடுத்து விடு.
ம் அதான்
ஆனால் வேலை இல்லை, ரெண்டு சைடாலையும் வெட்டி வெட்டி போட்டு இதாக்கிட்டு
சரி. என்ன இப்போ இதெல்லாம் காயட்டும், இன்னும் கொஞ்சம் காய வச்சு தான் நெருப்பு வைக்கணும். நெருப்பு வச்சு எல்லாத்தையும் இந்த மழைக்கு முன்னே கிளியர் பண்ணிடணும் இந்த வேலையெல்லாம். அப்புறம் ஒன்றும் கொண்டு வந்து செஞ்சுக்கல அக்கா. என்ன வழிபட்டு இந்த 5-6 நாளைக்குள்ளே இதை ரெடி பண்ணி செய்யணும்.
கொஞ்சம் வெட்டி அமர்த்தி விட்டா இல்லாட்டி
ஓ இல்லை, இப்போ கொண்டு வர ஜேசிபி கையால் போட்டு உடச்சி நொறுக்கி விடுவோம். நொறுக்கி நான் புற வச்சு விடுவோம். இல்லாட்டா முதல்ல நெருப்பை வைப்போம், வச்சு விட்டுரும். மிஞ்ச கஞ்சல் இருந்தால் தூக்கி கொண்டு போய் தான் அங்கால பத்துக்குள்ள தூக்கி போட்டுவிடுவோம். ஜேசிபி தானே, அள்ளி கொண்டு வந்து போட்டு விட்ருவோம். பெரிய நீச்சல் குளமாக தானே. இனி தலையில் பாயனா அக்கா தண்ணி இனி பாயும் தலையில். அடுத்து இப்போ போக்கை நம்ம மேலே வச்சோம்னு சொன்னால் சும்மா போவோம். போக்கு இந்த இங்கே வைக்க போகிறேன், முன்னுக்கு இப்படி தான் வைக்க போகிறேன். அதுக்கிட்ட வைக்கல. இப்போ இதில் பாருங்களேன், ஒரு 2.5 பாவத்துக்கு மேலே இருக்கலாம். இந்த மண்ணை அள்ளி போட்டு தான் வெட்டணும், அதை விட்டு சரி வராது. ஆனால் மண் அள்ளி போட்டு விட்டாலும் அது
மரத்தை எங்கே தள்ளி விட்டா?
அந்த அங்கால போட்டு வைக்கிறேன். கோயிலுக்கு அங்கால போட்டுருங்க, காக்கடை ஹானி பக்கம் போட்டுவிட்டு அது அறுக்கலாம். நம்ம இது தூக்கி தான் அப்படி போட்டுட்டான், வெக்கம் தானே.